வணக்கம். கோயம்புத்தூர் திருமூலர் வேதசத்தி அகாடமி வழங்குகிற சுழிமுனை நாடி யோகம், இதனுடைய பயன்கள் என்ன? முதல் பயன் என்னவென்றால், உடலில் உள்ள மற்ற அனைத்து நாடிகளும் தூய்மை பெறும் இந்த யோகத்தினால். சுழிமுனை நாடி மாத்திரம்தான் அப்பழுக்கில்லாத, நெய் கலப்பில்லாத நாடி. அந்த நாடியினுடைய இயக்கத்தை நாம் ஒழுங்குபடுத்தி விட்டோம் என்றால் உடலில் உள்ள அனைத்து நாடிகளும் செம்மை பெறும். நாடிகள் செம்மையுற்றால் உடல், மனம், உயிர் மூன்றும் செம்மையாக வாழும். அது மட்டுமல்ல, தினம் தினம் ஒரு முறையாவது இந்த நிறுவனம் அளிக்கக்கூடிய பயிற்சியாகிய சுழிமுனை நாடி யோகத்தை ஒருவர் செய்தால் அவர்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல செயல்களும் இல்லை சிந்தனைகளும் எளிதில் அடைவதற்கு இந்த நாடி யோகம் பலனை தரும். இந்த சுழிமுனை நாடி யோகத்தை முறையாக செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் நல்லவை அனைத்தும் நம்மை வந்து சேரும் என்று நம்முடைய நூல்கள் பதிவு செய்திருக்கின்றன.